வணக்கம். கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தியம்மன் தியான பீடத்தினுடைய பத்தாம் ஆண்டு விழாவும் நாகசக்தியம்மனுடைய தியான பீடத்திலே உலக நலன் வேண்டி திருக்குட நன்னீராட்டு விழாவும் மகா காலபைரவிக்கு திருக்குட அபிஷேக பூஜையும் வெகு சிறப்பாக பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து மணி வரை சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பூஜையிலே மிக முக்கியமான ஒரு விசேஷம் என்னவென்றால், பனிரெண்டாம் தேதி வாஸ்து சாந்தி பூஜையும், பதிமூன்றாம் தேதி உலக நலன் வேண்டி தொழில் வளம் ஐஸ்வர்ய வளம் பெருக வேண்டி கோ பூஜை, மகா கணபதி பூஜை, மகாலட்சுமி பூஜை, ஐஸ்வர்ய பூஜையும், பதினாலாம் தேதி உலக நலன் வேண்டி மிக பிரம்மாண்டமான யாக பூஜையும் நடைபெறுகிறது. இந்த யாக பூஜை மூலியமாக உலக மக்கள் நன்மை பெறவும், உலகமெல்லாம் சாந்தியும் சமாதானம் பெருகவும், தமிழகம் தன்னிகரில்லாத புகழை அடையவும், உலக அரங்கிலே இந்தியா முன்னிலை பெறுவதற்கும் இந்த திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெறுகின்ற பூஜைகள், சிறப்பு லட்சத்தெட்டு அர்ச்சனைகள்லாம் நிச்சயம் உதவும் என்பதில் ஐயமில்லை. உலகத்திற்கு ஏற்படுகிற மிகப்பெரிய பேராபத்திலிருந்து தடுப்பதற்காக இந்த பூஜை திடீரென்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுகிறது.